அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தையும் அதன் இறுதி காலத்தில் பறிக்கும்போது தனக்கு அவப்பெயர் ஏற்படுவதாக யமதர்மராஜா மிகவும் வருந்தினார். அதனால் திருவாரூர் தியாகராஜரிடம் சென்று தனது குறையை தெரிவித்தார். அதற்கு இறைவனும் ஸ்ரீவாஞ்சியம் சென்று வழிபடும்படி அசரீரியாக கூறினார். அதன்படி யமதர்மன் ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி கோவிலுக்கு வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார். யமதர்மனின் தவத்தில் மகிழ்ந்த இறைவன் மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் காட்சியளித்து யமதர்மனுக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். யமதர்மனும், இறைவா, அனைத்து உயிர்களையும் பறிக்கும் பதவியால் எல்லோரும் என்னை கண்டு பயந்து திட்டுகின்றனர். உயிர்களை பறிப்பதால் பிரம்மகத்தி தோஷம் பிடித்து என்னை வாட்டுகிறது. எனவே அதிலிருந்து நீங்கும் வரம் வேண்டும் என்றார். யமனின் கோரிக்கையை ஏற்ற இறைவன், யமதர்மா, இனிமேல் யாரும் யமன் உயிரை பறித்துவிட்டான் என்று கூறமாட்டார்கள். நோய் வந்ததால், வயதாகிவிட்டதால், விபத்து ஏற்பட்டு இறந்தான் என்றே கூறுவார்கள். அதனால் உனக்கு எந்த பழியும் பாவமும் ஏற்படாது. மேலும் நீ தவம் செய்த இந்த இடத்திற்கு புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே வர அனுமதிக்க வேண்டும். இங்கு வந்து தரிசனம் செய்பவர்களுக்கு மறுபிறப்பு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இத்தலத்தின் சேத்திர பாலகனாக நீ விளங்குவாய். இத்தலத்திற்கு வருபவர்கள் உன்னை முதலில் தரிசனம் செய்த பின்பு என்னை தரிசிப்பார்கள் என்று கூறினார். அதன்படி இங்கு யமதர்மராஜனுக்கு முதல் வழிபாடு நடைபெறுகிறது. யோக நிலையில் யமதர்மன் இருப்பதால் இங்கு வந்து தரிசனம் செய்பவர்களுக்கு மரண பயம் நீங்குகிறது. காசியில் இறப்பதால் யம பயமில்லாது போனாலும் ஒரு நாளிகையாவது பைரவரின் தண்டனையை அனுபவிக்க வேண்டும். ஆனால் ஸ்ரீவாஞ்சியத்தில் இறந்தவருக்கு யம பயம், பைரவ தண்டனை எதுவுமே கிடையாது. இங்கு பைரவரும் யோக நிலையில் இறைவனை வணங்கிக் கொண்டு இருக்கிறார். எனவே யமதர்மன் பைரவர் இருவருக்குமே அதிகாரம் இல்லாத இத்தலம் காசியை காட்டிலும் நூறு மடங்கு உயர்ந்தது என்று முனிவர்கள் கூறுகின்றனர். ஸ்ரீவாஞ்சியத்தின் சிறப்பு குறித்து பிரம்மாண்ட புராணத்திலும் கூறப்பட்டுள்ளது. மக்கள் அனைவரும் கங்கையில் குளித்து தங்களது பாவத்தை தீர்ப்பதால் கங்காதேவியிடம் பாவம் சேர்ந்துவிட்டது. அதனால் தன்னிடம் சேர்ந்த பாவத்தை போக்க வேண்டும் என்று கங்காதேவி சிவபெருமானிடம் சென்று முறையிட்டாள். அதற்கு சிவபெருமான் பதில் கூறுகையில், உயிர்களை பறிக்கும் யமதர்மனுக்கு பாவ விமோச்சனம் அளித்த ஸ்ரீ வாஞ்சியத்திற்கு சென்று வணங்கினால் உன்னிடம் சேர்ந்த பாவங்கள் விலகும் என்று கூறினார். அதன்படி கங்கை தனது ஆயிரம் கலைகளில் ஒரு கலையை மட்டும் காசியில் விட்டுவிட்டு மீதியுள்ள தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அம்சங்களுடன் இங்குள்ள தீர்த்தத்தில் வந்திருப்பதாக ஐதீகம்.
அதனால் குப்த கங்கை தீர்த்தம் என்று அழைக்கப்பட்ட இங்கு உள்ள தீர்த்தம் தற்போது முனி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே காசியை விட பல மடங்கு புண்ணிய தீர்த்தமாக கருதப்படுகிறது. மாசி மகத்தன்று இத்தீர்த்தத்தில் திருவிழா கொண்டாடப்படுகிறது. மகம், பூரம், சதயம், பரணி நட்சத்திரக்காரர்கள், மேசம், சிம்மம், கும்பராசி மற்றும் லக்னக்காரர்கள் தங்கள் தோஷங்கள் நீங்குவதற்கு இங்கு வந்து பரிகாரம் செய்து வழிபடலாம். பதவி இழந்தவர்கள், பணிமாற்றம் விரும்புபவர்கள், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் குப்த கங்கையில் குளித்து வாஞ்சிநாதரை வழிபடுவது சிறந்தது. உலகிலேயே புண்ணியத்தை அதிகம் வழங்கும் இடமாக காசி தலம் கருதப்படுகிறது. அத்தகைய மகத்துவம் வாய்ந்த காசி திருத்தலத்திற்கு நூறு முறை சென்று வந்த பலனை தமிழகத்தில் கும்பகோணத்திற்கு அருகே உள்ள ஸ்ரீ வாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்தால் கிடைக்கும் என்று பிரம்மாண்ட புராணம் கூறுகிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.